சொன்னால் நம்ப மாட்டீங்க, டூ மினிட்ஸில் என் ஃபேஸ் எந்த அளவுக்கு பிரைட்டாக மாறி இருக்குன்னு பாருங்கள். சத்தியமாக சொல்கிறேன், அப்ளை பண்ணிவிட்டு டூ மினிட்ஸ் மட்டும்தான் விட்டேன். உடனே நான் ஃபேஸை வந்து கம்ப்ளீட்டாக தொடச்சிட்டேன். செம்ம சூப்பராக ரிசல்ட் கொடுத்துருக்கு. எனக்கே பயங்கர ஷாக்காக இருந்துச்சு, இந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்குமா அப்படின்ட்டு. ஆனால் எக்ஸலண்ட்டான ரிசல்ட் வந்திருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொ நம்மளை நல்ல இளமையாக வச்சுக்கிறதுக்கும் நம்ம ஃபேஸை நல்லா பிரைட்டாக வச்சுக்கிறதுக்கும் இந்த க்ரீம் ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ நம்ம க்ரீம் ரெடி பண்ணுறதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா கிராம்பு தாங்க எடுத்திருக்கோம். இந்த கிராம்பை வந்து நம்ம ஒரு பத்து கிராம் போல் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதை நல்லா இடிகளில் போட்டு இடித்து எடுத்துக்கலாம். நான் பத்து கிராம் மட்டும் எடுத்திருக்கேன். இப்போ இந்த கிராம்பு வந்து நல்லா இடித்து எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம ஒரு பவுலில் போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி போட்டு ஊற போட்டுடலாம் இதை. இப்போ நம்ம அந்த மாதிரி நல்லா ஊற வச்சாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா ஊறி இதனுடைய சாரெல்லாம் நல்லாவே இதில் இறங்கியிருக்கு. இந்த மாதிரி இறங்கி வரணும். அப்போ தான் நமக்கு க்ரீமுக்கு வந்து இதை யூஸ் பண்ண முடியும். நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். அதனால் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் இந்த மாதிரி ஊற வச்சிங்கன்னா தான் இந்த மாதிரி நமக்கு ஜூஸ் வந்து கிடைக்கும். அதனால் இது நமக்கு ரொம்ப முக்கியம். இதை அப்படியே வச்சுக்கலாம். அடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுத்து வந்து வெந்தயம் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கேங்க. எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஊற வச்சாச்சு. நல்லா ஊறி இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா இப்படி ப்ரெஸ் பண்ணோம்னா இந்த பாருங்கள் நல்லா நசுங்குது. அந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்குது. இந்த மாதிரி ஊறி வரணும். அப்போ தான் நமக்கு வந்து சூப்பராக க்ரீம் வந்து ரெடி பண்ண முடியும். அரையும் குறையுமா நம்ம ஊற வச்சோம்னா க்ரீமுக்கு இது வந்து செட் ஆகாது. அதனால் நல்லா ஊற வச்சுருங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ இந்த தண்ணியை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. இந்த தண்ணி நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், வச்சுக்கலாம். அடுத்து நம்ம இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாத்துக்கும் ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருள்கள் தான் இந்த மாதிரி தேங்காய். இந்த தேங்காவை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஒரு ஒரு அஞ்சாறு சில்லு தேங்காய் எடுத்திருக்கேன். இதை அப்படியே நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றிடாமல் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி திக்கான பாலாக நம்ம எடுத்துக்க போகிறோம். இப்போ தேங்காவை நல்லா நம்ம அரைச்சாச்சு. இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி இந்த தேங்காய் பாலை வந்து நம்ம எடுத்துக்கலாம். நல்லா திக்கான பாலாக எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தேங்காய் பால் ரெடி பண்ணிட்டோம். இது அப்படியே இருக்கட்டும்.
இப்போ இந்த தேங்காய் பால் நம்ம அப்படியே எடுத்து வச்சிடலாம். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த மிக்சி ஜாரில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க வெந்தயத்தை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா வெந்தயம் ஊற வச்சுருங்க. முக்கியமாக இந்த வெந்தயத்தை நம்ம ஃபேஸுக்கு யூஸ் பண்ணும்போது ஃபேஸ் நல்லா பல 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 ஷைனிங்காக இருக்கும். இப்போ அந்த தண்ணியோடய நான் சேர்த்து இதை அரைச்சி எடுத்துக்க போகிறேன். தண்ணி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண போகிறதில்ல, இருக்கிற தண்ணியை நமக்கு தாராளமாக போதும். தண்ணி சேர்க்கக்கூடாது. நம்ம தண்ணிக்கு பதிலாக இன்னொரு பொருளை வந்து இதில் ஆட் பண்ண போகிறோம். இப்போ நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. மூணு ஸ்பூன் வெந்தயத்துக்கு இந்த மாதிரி தான், இந்த அளவுக்கு தான் வரும். இப்போ நம்ம இந்த எடுத்து வச்சுருக்க தேங்காய் பாலை இது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் எல்லா பாலையும் ஊற்றிடுறேங்க, கரெக்டாக இருக்கும். அதுக்காக தான் நான் எல்லாத்தையுமே ஊற்றிட்டேன். இப்போ நல்லா ஃபைனாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். எப்படி அரைஞ்சி வந்திருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, எவ்வளோ ஒரு க்ரீமியாக வந்திருக்கு பாருங்கள். இதை நம்ம ஹீட் பண்ணலாம் போகிறதில்ல, டேரெக்டாக நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணலாம். அது மட்டும் இல்லை, ஃபிஃப்டீன் டேஸுக்கு இந்த க்ரீமை தாராளமாக வச்சு நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதுக்கு மாதிரி தான் இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நம்ம நல்லா அரைச்சி எடுத்துட்டோம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பா பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி இருக்கணும் நமக்கு. அப்போ தான் கரெக்டான பதம் நமக்கு. இதை வந்து நான் ஒரு பவுலுக்கு நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். எப்படி இருக்கு பாருங்கள். இன்னும் நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா ப்ளஃபியாக வருது. இப்போ நம்ம அடுத்து இதில் சேர்க்க போகிற ஒரு முக்கியமான பொருள் என்ன அப்படின்றத சொல்கிறேன். நம்ம ஆல்ரெடி கிராம்பு வந்து ஊற வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அந்த கிராம்பு ஜூஸை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறேன். அப்படியே நம்ம எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் வடிகட்டிட்டேன். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணணும். உங்களால் மிக்ஸ் பண்ண முடியல அப்படின்றவங்க நீங்கள் தாராளமாக மிக்சியில் போட்டு மறுபடியும் ஓட்டிக்கலாம். இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோன்றதையும் சொல்லிடுறேன். இந்த மாதிரி white colour aloe vera gel வாங்கிக்கோங்க. அதில் வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன்.
அதையும் சேர்த்து நல்லா இதில் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கோகோனட் ஆயில் வந்து இதில் ஆட் பண்ண போகிறேன். சும்மா ரொம்பலாம் வேணாம், ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உங்களுக்கு கோகோனட் ஆயில் இருந்தால் போதும். இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணியாச்சு. இப்போ அவ்வளவுதாங்க, நமக்கு எக்ஸலண்ட்டான க்ரீம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும், ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். க்ரீம் பாருங்கள், மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண எப்படி வருது அப்படின்ட்டு இந்த மாதிரி தான் இருக்கும். இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் ஃபிஃப்டீன் டேஸ் வச்சு யூஸ் பண்ணலாம், கெட்டு போகவே போகாது. இப்போ நம்ம இந்த க்ரீமை பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள். நீங்கள் நிறையெல்லாம் எடுத்து யூஸ் பண்ணவே வேணாம், கொஞ்சமாக எடுத்து உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணாலே போதும். செம்மையான க்ரீம் வந்து ரெடி பண்ணிட்டோம். ஃபிஃப்டீன் டேஸ் ஃப்ரிட்ஜில் வச்சு தாராளமாக யூஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃபேஸில் இருக்க ப்ராப்ளத்தை எல்லாமே சூப்பராக க்யூர் பண்ணிடும். அது மட்டும் இல்லை, நீண்ட நாட்கள் உங்கள் ஃபேஸ் வந்து நல்ல இளமையாகவே இருக்கும். அறுபது எழுபது வயசானாலும் உங்களுக்கு பார்த்தா ஏஜ் ஆன மாதிரியே தெரியாது. அந்தளவுக்கு செம்ம சூப்பரான க்ரீம். நமக்கு ஃபேஸில் இருக்க சுருக்கங்கள்லாம் நல்லா நீங்கி பார்க்குறதுக்கு நல்லா யங்காக வச்சுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க, இதை எப்படி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறது, ரிசல்ட் எப்படி எனக்கு வருதுன்றது நான் கமெண்ட்டில் காட்டிடுறேன், சாரி வீடியோவில் காட்டிடுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம சூப்பரான க்ரீம் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோங்க. இந்த க்ரீம் எப்படி இருக்குன்னு பாருங்கள், செம்மையாக இருக்கும். நீங்கள் கீழே சாய்ச்சா கூட கொட்டாதுங்க, அந்தளவுக்கு எக்ஸலண்ட்டாக அப்படியே சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக எடுத்து உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணால் போதும், ஃபேஸ் நல்லா ப்ரைட்டாக க்ளோ கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கொடுக்கும். உங்கள் ஃபேஸில் இருக்க மங்காகட்டும் டேன் ஆகட்டும் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணும். இப்போ நான் இதை ஃபேஸில் உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். என் ஃபேஸ் பார்த்துக்கோங்க எவ்வளோ டல்லாக இருக்குது அப்படின்ட்டு. இன்றைக்கி ரொம்ப வெளியிலலாம் அலைஞ்சிட்டு வந்ததுனால ஃபேஸ் ரொம்ப டல்லாகவும் டேனாகவும் இருக்குது. இப்போ நான் இதை யூஸ் பண்ணிவிட்டு என் ஃபேஸ் வந்து எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறேன். கொஞ்சமாக அப்படி எடுத்துக்கிட்டால் போதுங்க. பாருங்கள், கொஞ்சம் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும், நிறையாலாம் எடுக்கவே வேண்டாம். கொஞ்சமாக அப்படி எடுத்துகிட்டு அவ்வளோதான் போதும்.
சும்மா இருக்கிற நேரம் கொஞ்சமாக அப்படி எடுத்து ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே ரொட்டீன் ஒர்க்கை பார்க்க ஆரம்பிச்சிருங்க. அப்புறமேட்டு ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கோங்க, போதும். நான் கொஞ்சம் கூடவே உங்களுக்காக அப்ளை பண்ணி காட்டுறேன் என் ஃபேஸ் எப்படி சேஞ்ச் ஆகுது அப்படின்றத. அப்ளை பண்ண உடனே பாருங்கள் ஃபேஸ் எப்படி இருக்குன்னு. நல்லா தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நான் மசாஜ் தான் கொடுக்க போகிறேன். வெந்தயம் நம்ம ஹேருக்கெலாம் எப்படி யூஸ் பண்ணால் எந்த அளவுக்கு நமக்கு ஹேர் க்ரோத்தை கொடுக்குது, அதே மாதிரி நம்ம ஃபேஸுக்கு இதை யூஸ் பண்ணும்பொழுதும் ஃபேஸை நல்லா பிரைட்டன் பண்ணி எங்கே வச்சுக்கிறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணுதுங்க. அதேமாதிரி கண்ணை சுற்றி இருக்கிற கருவளையத்தை நல்லா ரிமூவ் பண்ணும். இப்போ நம்ம அப்ளை பண்ணியாச்சு. உங்களுக்கு உடனே நான் ரிசல்ட்டை காட்டிடுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நீங்கள் ஃபேஸுக்கு வந்து எந்த ஃபேஸ் வாஷோ அல்லது சோப்போ எதுவுமே யூஸ் பண்ண வேணாம். இதை யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா ஃபேஸ் வந்து பிரைட் ஆகிடும். இப்போ ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் விட்டுட்டு நான் ஃபேஸை வந்து உங்களுக்கு தொடச்சி காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஃபேஸில் பாருங்கள் ட்ரை ஆயிடுச்சு. டூ மினிட்ஸ் ஆகிடுச்சு. ஃபேஸை வந்து தொடச்சிருவோம். பாருங்கள் எப்படி இருக்கு, நல்லா அப்சர்வ் ஆகிடும் ஃபேஸில். நான் அப்ளை பண்ணும்போது இந்த இடத்துலலாம் இருந்துச்சு, அப்படியெல்லாம் ஃபேஸில் இழுத்துரும் நல்லா ஃபேஸை வந்து. எப்படி இருக்கு பாருங்கள் ஃபேஸ். நீங்கள் டஸ்கி ஸ்கின்னாக இருந்தாலும் பரவாயில்ல, அல்லது ஃபேஸ் வந்து நல்லா ப்ரைட்டாக இருக்கிற ஸ்கின்னாக இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாத்துக்குமே உங்களுக்கு இந்த க்ரீம் வந்து ஷூட் ஆகும். செம்மையாக உங்களுக்கு வந்து ஃபேஸ் வந்து நல்லா ப்ரைட்டாக க்ளோவாக மாற்றி கொடுக்கும். பார்க்கும்போது நல்லா க்ளோ இருக்கும் உங்கள் ஃபேஸில். இப்போ பாருங்கள், நான் அப்ளை பண்ணி முடித்தோடனே பாருங்கள் பாருங்கள் என் ஃபேஸ் எந்தளவுக்கு க்ளோ தெரியுது பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா வலு வலு வலுன்னு இருக்கு என் ஃபேஸ். மொதல் இருந்த ஃபேஸுக்கும் இப்போ இருக்கிற ஃபேஸுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்கள். செம்மையாக ரிசல்ட் கொடுத்துருக்கு. உங்களுக்கு ஓப்பன் போர்ஸ்லாம் கோ க்ளோஸ் பண்ணி கொடுக்கும். நம்ம கிராம்பெல்லாம் அதில் யூஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா, கிராம்போட எசன்ஸ் எல்லாம் செம்மையான ரிசல்ட் கொடுக்கும். ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி ஆண்கள் பெண்கள் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Okay friends, thank you, see you, bye. Next ஒரு புதிய வீடியோவில் பார்க்கலாம்.